ஹலோ வியூவர்ஸ், உங்கள் கூட கொஞ்சம் பேசலாம் சில விஷயங்களை பற்றி இந்த வீடியோ மூலம்னு நினைக்கிறேன். என்னென்னா நியூஸ் பேப்பர் சம்மந்தமாக தான். இப்போல்லாம் சமீபத்தில் பார்த்திங்கன்னா நியூஸ் பேப்பரில் நிறைய நியூஸ் வருது. எப்படின்னா பிரச்சனை பண்ணிவிட்டு தப்பு செஞ்சுட்டு எல்லாம் தண்டனை அனுபவிக்கிற மாதிரி. இப்போ அந்த தப்பு செய்கிறவங்களாம் என்னென்னா அவங்க ஃபேமிலியை பற்றி யோசிக்கிறதில்ல. அவங்க அப்பா அம்மா, அவங்க ஒய்ஃபு, அவங்க குழந்தைங்க, அவங்கள பற்றிலாம் யோசிக்கிறதில்ல. ஈஸியாக தப்பு பண்ணிடுறாங்க. கோர்ட்டு கேஸு அப்படின்னு அலையிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க பேரண்ட்ஸோ அவங்க குழந்தைங்களோ வெளியிடங்களுக்கு போகிறது, சொசைட்டியை எப்படி ஃபேஸ் பண்ணுவாங்கன்றதை நினைக்கிறதில்ல. குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போய் நாளைக்கு அவங்க டீச்சர்ஸு, அவங்க கூட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு அவங்களெல்லாம் ஃபேஸ் பண்ணணும். அவங்க நிலமைய யோசித்து பார்க்கணும். அவங்க எவ்வளோ சிரமம் யோசித்து பாருங்கள். ஒரு ஸ்கூலில் வந்து சின்ன சின்ன கூட படிக்கிற பசங்க கிண்டல் கேலி பண்ணக்கூட வாய்ப்பு இருக்குது. அவங்க எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அவங்க அந்த இதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு. அதை யோசிக்கிறதில்ல. அப்பா அம்மா பார்த்திங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கோ, ஒரு நல்லது கெட்டதில் கலந்துக்கிறதுக்கோ, ஒரு வெளியிடங்களுக்கு போகவோ எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்றதையும் யோசிக்கிறதில்ல. அவங்களே கூட சொசைட்டி இனிமேல் ஃபேஸ் பண்ணுறதுக்கோ, ஒரு கௌரவமான மரியாதையான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு பின்னாடி அவங்களுக்கு எவ்வளோ ஒரு சிரமன்றதை அவங்க யோசித்து பார்க்காம ஈஸியாக தப்பு பண்ணிவிட்டு இந்த மாதிரி மாட்டிக்கிறாங்க. எப்பயுமே பார்த்திங்கன்னா நம்ம தப்பு செய்கிறோம், ஒன்று இது பண்ணுறோனாலே நம்ம மட்டும் அதனால் பாதிக்கப்பட முடிறதில்ல, நம்மளோட ஹோல் ஃபேமிலியுமே அதனால் பாதிக்கப்படும். ஒரு ரிலேஷன்ஸ் முன்னாடியோ, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயோ, ஒரு வெளி இடங்களுக்கு போகும்போதோ நம்ம எப்படி அவங்கள ஃபேஸ் பண்ணுவோன்றதை அவங்க யோசிச்சே பார்க்கறதில்ல. ஒரு வாழ்க்கைன்றது ஒரு சின்ன ஒரு குறுகிய காலம்தான். அதில் ஒரு நல்ல பேர் எடுத்துகிட்டு ஒரு கௌரவமாக மரியாதையான வாழ்க்கை வாழணும்னு ஏன் யாரும் நினைக்க மாட்டேங்கிறாங்கன்னே தெரியல. அந்தந்த பொழுதுகளை சந்தோஷமாக நம்ம கழிச்சா போகிறோம், அது எந்த எந்த வழியிலையாவது நம்ம சந்தோஷமாக இருந்தால் போகிறோன்னு அப்படி நினைக்கிறாங்க. அந்த சந்தோஷத்தை வந்து அந்தனால நம்ம வந்து அவமானம் தான் படுறோம் அப்படின்றத யாருமே யோசிக்கிறதில்ல. என்றைக்குமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு நல்ல பேர் எடுக்கிறதுலையும் நம்மளோட மரியாதையை காப்பாற்றிக்கிற மாதிரி தான் இருக்கணும் நம்மளோட செயல்கள் வந்து. அந்த நம்மளோட பேரும் புகழும் கெடுக்கிற மாதிரி நம்ம வந்து செயலில் ஈடுபடக்கூடாது. அது ஏன் யாருக்குமே புரியறதில்ல அப்படின்னு தெரியறதில்ல.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப ஈஸியாக ஒரு நம்ம பேரை கெடுத்துக்கிறது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் நல்ல பேர் எடுக்கிறதுன்றது ரொம்ப சிரமம். அது நாளடைவில் தான் நம்ம அதை பேரை நம்ம இது அச்சீவ் பண்ண முடியும். இப்போ எங்கள் அப்பாலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன வயசாக இருக்கும் போது சத்தமாக பேசக்கூட விட மாட்டார். அக்கம் பக்கத்துக்கு கேட்டுரும் அப்படின்றனால மெதுவாக தான் பேச வைப்பார். ஒரு சத்தமாக பேசினாலோ ஒரு இதாக பேசினா கூட அக்கம் பக்கம் இருக்கவங்க தப்பாக நினைப்பாங்க நம்மளை பற்றி அப்படின்றதுல ரொம்ப கவனமாக இருப்பார். நமக்காக இல்லைனாலும் நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்காக வேண்டியாச்சும் நம்ம நல்லவங்களாக தான் இருந்தாக வேண்டிய சூழலில் இருக்கிறோம். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம மக்கள் பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்காக ஒரு பயந்துட்டு ஒரு நல்ல செயல் செய்யணும், பேரை கெடுத்துக்கக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. பட் இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து அப்படி நினைக்கிறாங்களான்னு தெரியல. அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடணும். நமக்காக இல்லைனாலும் நம்ம குடும்பத்தாருக்காக வேண்டியாச்சும் நம்ம கண்ணியமான வாழ்க்கை வாழணுன்றதை எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத எத்தனை பேர் இந்த வீடியோ பார்ப்பாங்கன்னு தெரியல. பட்டு ஏதோ நான் சொல்லணும்னு நினச்சேன் இந்த வீடியோ மூலமாக என்னோடய கருத்தை. அதனால தான் இந்த பதிவை நான் போடுறேன். Thanks for வாட்சிங் வியூவர்ஸ். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.